Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய வார்த்தையோடு வருகிறோம். இந்த புதிய மாதம் 9வது மாசத்துல 1ஆம் தேதியிலே கர்த்தருடைய வார்த்தையை சொல்வதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தர் தாமே இம்மட்டும் நடத்தி வந்தார். கடந்த மாதமெல்லாம் கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்கினது, வழி நடத்தினது. இந்த புதிய நாளிலே இந்த மாசத்தின் முதல் தேதியில கூட கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படி விரும்புகிறபடினாலே அவர் ஒரு வார்த்தை நம்மோடு பேச விரும்புகிறார். உங்களுக்கு அந்த வார்த்தையை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். ரோமர் நிருபம் 4ஆம் அதிகாரத்தில் 21ஆம் வசனம், ரோமர் 4:21, தேவன் வாக்கு தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். தேவன் வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாச வல்லவனானான். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் யாரை பற்றி சொல்லுகிறார் என்றால், ஆபிரகாமும் அவனுடைய குடும்பத்தை பற்றி சொல்றார். அவன் என்ன, அவனுடைய வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு என்பதை குறித்து சொல்றார். கர்த்தர் ஆபிரகாமை அழைத்து வேறு பிரித்து கொண்டு வரும்போது அவன் கையில ஒண்ணும் இல்லை. அவனுடைய சொத்து சுகம் எதுவுமே இல்லாம ஒரு சூழ்நிலை அவனுக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவனுடைய வாக்குத்தத்தம் கொடுத்து அழைத்தார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை நான் கடற்கரை மணலை போலவும் பாருங்க வான நட்சத்திரங்களைப் போல உன் சந்ததியை பலுகி பெருக பண்ணுவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணினார். அந்த வாக்கு தத்தத்தை அவன் காணவில்லை. அவர் வந்து வந்து அவன் அந்த இடத்தை விட்டு நான் காண்பி தேசத்துக்கு போன்னு சொல்லும்போது அவன் போயிட்டே இருக்கிறான். பல வருஷங்கள் கழிந்த பிறகு ஒரு 25 வருஷம் கழிஞ்சாச்சு. அவனுக்கு 100 வயசாகுது. அதாவது சாராளுக்கு 99. பாருங்க, பயங்கரமான வயசு. அவங்க வித்தியாசமான ஒரு வயசுல இருக்கிறாங்க. அவங்களோட உடம்பெல்லாம் செத்து போச்சு. ஆனால் அந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை நம்பினான். அதுதான் அங்க சொல்லப்பட்டிருக்குது. வாக்கு தத்தம் பண்ணினவர், நான் சொன்னேன் நான் உனக்கு செய்வேன் அப்படின்னு சொன்னவரை குறித்து அவன் அதிகமாய் நம்பிக்கை வச்சிருந்தான். அது நிறைவேற்ற அவரால் முடியும் என்கிற விசுவாசம் இருந்தது. அந்த விசுவாசம் முழு நிச்சயமாய் நம்பினபடினாலே அவரை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்ல. அப்போ அருமையான அந்த பழைய ஏற்பாட்டு நாட்களிலே தேவன் சொன்ன வாக்குகள் எல்லாம் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி அவனுடைய சூழ்நிலைகளை பார்த்தா அங்க ஒண்ணு எல்லாம் சீரோ இருந்தாலும் அவன் நம்பினான். அந்த தேவனை மகிமைப்படுத்தி கொண்டே இருந்தான். அதனாலே அவன் விசுவாசத்தில் வல்லவனானான். இப்பொழுது விசுவாசத்தின் தகப்பன் என்று சொல்ற அளவுக்கு அவன் மாறிவிட்டான். அதுக்கு காரணம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றுவார். எத்தனை வாக்குத்தத்தம் கொடுத்தால் நிறைவேற நம்பிக்கை அவனுக்கு இருந்தது. இன்றைக்கு மாசம் மாசம் வாக்குத்தத்தங்களை நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற்ற ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறாரா, வல்லவராய் இருந்தாரா, அவர் நிறைவேற்றி விட்டாரா என்பதை அந்த நம்பிக்கை விசுவாசம் இந்த காலையில் நமக்கு வர வேண்டும்.
இதுக்கு முன்னால் அவர் எவ்வளவு வாக்குத்தத்தம் நமக்கு கொடுத்திருக்கிறாரு, எத்தனை வாக்கு நிறைவேற்றி இருக்கிறது என்பதை நீங்க சற்று யோசனை பண்ணி பாருங்க. அவரால் நிறைவேற்ற முடியும் என்கிற எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்களோ அவர்களுக்குத்தான் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். இந்த கால வேளையிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 1ஆம் தேதியிலே கர்த்தர் எனக்கா என்ன சொல்லுவார்? உங்களுக்கு ஏற்கனவே எல்லாம் சொல்லிட்டாரு. இப்பொழுது நீங்க நம்ப வேண்டியது தெரியுமா? அவர் செய்ய வல்லமை உள்ளவர் என்று ஆபிரகாமை போல ஒரு முழு, அதை வசனம் சொல்லுது, முழு நிச்சயமாய் நம்பி, நிச்சயம் இல்லை, முழு நிச்சயம், the total பாருங்க பிலீவ், அதாவது முழுமையா நம்பினான். விசுவாசம் வந்து முழுமையா அவர் மேல் இருந்தது. எப்போது தெரியுமா? அவன் உடம்பு செத்து போன பொழுது. இன்னைக்கு நாம விசுவாசம் இருப்போம், சரி அவனும் நிறைய ட்ரை பண்ணுனான், சரி எலியேசர் பிள்ளைய எடுத்துக்கலாமா, இல்ல ஆகாருடைய சந்ததி பிள்ளைய எடுத்துக்கலாமான்னு நினைச்சான். ஆனா கர்த்தர் சொன்னதை அவன் சொன்ன அந்த வாக்குத்தத்தம் பிள்ளை அந்த ஈசாக்கு பிறக்கும் வரையிலும் அவன் நம்பிக்கொண்டுதான் இருந்தான். பிறந்த பிறகும் நம்பினான். ஸோ அதுதான் அங்க சொல்லப்பட்டிருக்குது. இந்த கால உள்ள அருமையானவர்களே, இதுவரையில உங்களுக்கு எத்தனை வாக்குத்தத்தம் கர்த்தர் கொடுத்திருக்கிறார்? புதிய ஏற்பாட்டு நாட்களிலே கொடுத்த வாக்குத்தத்தம் அதிகமாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் எத்தனை பேர் வாக்குத்தத்தம் கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். ஒரு யாக்கோபை பார்த்து ஆண்டவர் சொன்னார், யாக்கோபு அவன் ஊரை விட்டு ஓடி போகும்போது கர்த்தர் அவனோடு தரிசனமாகி பேசினார். ஓ யாக்கோபை, பயப்படாதே, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன். நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை நீ வரும்போது பெரிய பரிவாரத்தோட வருவேன், ஆசீர்வாதத்தோட வருவேன்னு சொல்லி அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். அது மாத்திரம் சொல்லிட்டு அவர் சொன்னாரு, நான் அது சொன்னது உனக்கு செய்யும் மட்டும் நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னோடு தான் இருப்பேன். நீ 1008 பிரச்சனைகள் நீ சந்திக்கலாம், பிரச்சனைகள் வரலாம், உன் மாமன் வீட்டில் பிரச்சனை வரலாம், உன் கல்யாணத்துல பிரச்சனை வரலாம், நீ வேலை செய்யற இடத்துல பிரச்சனை வரலாம், எது வந்தாலும் நான் உன்னோடு தான் இருப்பேன், நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை விட்டு விலக மாட்டேன், கைவிட மாட்டேன்னு சொன்னாரு. அதை அவன் முழுமையாய் நம்பினான். கர்த்தர் அப்படியே செய்தார். இப்படித்தான் பழைய ஏற்பாட்டு நாட்களில் பரிசுத்தவான்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். புதிய ஏற்பாட்டுல இன்னும் அதிகமாய் பாருங்க, இன்னும் அதிகமாய் கர்த்தரை நம்ப வேண்டும். ஏனென்றால் பாருங்க, அது அவனுக்கு நீதியாய் எண்ணப்பட்டது, அவன் விசுவாசம் நீதியாய் எண்ணப்பட்டது. இன்றைக்கு அதே போல கர்த்தராகிய இயேசு நமக்காக பாடுகள் பட்டு பாருங்க, மரித்தோரிலிருந்து எழுந்தார். வசனங்கள் கீழே சொல்லப்பட்டிருக்குது, அவர் எழுந்தார், அவர் நமக்காக அடிக்கப்பட்டார், நமக்காக அவர் பாடுகள் பட்டார், நம்மை குணமாக்குற வல்லமை, நம்மை ஐஸ்வர்யமாக்குற வல்லமை எல்லாம் அவருக்குள் இருக்கிறது. அதை விசுவாசிக்க நமக்கு அது நடக்கும். பழைய பாட்டை காட்டிலும் புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வருகிற ஆசீர்வாதம் அதிகமாக இருக்கிறது. அன்றைக்கே நம்பி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார் என்றால், இயேசு பிறந்த பிறகு, தம்மை தாமே ஒப்பு கொடுத்த பிறகு, தன்னை தானே அடிக்கப்பட்ட பிறகு இன்னும் எவ்வளவு அதிகமாய் நமக்காக தன்னையே ஒப்பு கொடுத்தவர் மற்ற காரியங்களை கொடுக்காதிருப்பது எப்படி? மற்ற ஈவுகளை கொடுக்காம இருக்க மாட்டார். ஆனால் அவரை விசுவாசித்து அந்த ஆசீர்வாதத்தை பெறு. இன்னைக்கு பாருங்களேன், கர்த்தருடைய பிள்ளைகள் சொல்றோம், வாக்குத்தத்தின் பிள்ளைகள் சொல்றோம். ஆனால் இன்றைக்கு நமக்கு பிரச்சனைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், வேதனைகள், தீராத வியாதிகள் இதனால் இருக்குன்னா, இந்த ஆண்டவருக்கு மேல உள்ள நம்பிக்கை அந்த ஆபிரகாம் வச்ச நம்பிக்கை போல இல்லை. அவன் முழு நிச்சயமாய் நம்பினான். இன்றைக்கு நாம் அதை காட்டிலும் ஒரு ஸ்டெப் அதிகமாய் நம்ப வேண்டும். இந்த காலையில் 1ஆம் தேதியில நீங்க ஒரு முடிவுக்கு வரணும். என்ன முடிவுன்னா, நான் இந்த ஆபிரகாம் விசுவாசத்தை காட்டிலும் அதிகமாய் உம்மை நம்புவேன். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை விட்டிருக்கிறார், ரத்தம் சிந்தி இருக்கிறார், அடிக்கப்பட்டிருக்கிறார். அது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. அதை நாம் முழுமையாக நம்ப வேண்டும். ஓ, கல்வாரி சிந்தின ரத்தத்தினால் நம் பாவங்கள் கழுவப்பட்டிருக்குது, நம்பு. ஓ, கல்வாரி சிந்தின அந்த பாடு மரணங்களாலே நான் குணமாகிறேன், நம்பு. அவருடைய தழும்புகளாலே நான் குணமாகிறேன், நம்புங்க. முழு நிச்சயமாய் நம்பினால் இந்த கால வேளையிலே உங்களுடைய எல்லா குறைகளை எல்லாம் கர்த்தர் நிறைவாக்குவார். இன்றைக்கு நாம என்ன ஆசீர்வாதத்தை, என்ன வாக்குத்தத்தம், ஒரு வசனம் இல்லை. ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரையிலும் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நமக்காக தான் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தைகள்லாம் வாழ்க்கையில வந்து பலிக்கணும், அந்த வார்த்தை வாழ்க்கையில வந்து செயல்படணும்னா இந்த ஆபிரகாமின் விசுவாசத்தை காட்டிலும் ஒரு மடங்கு அதிகமான விசுவாசம் இயேசு கிறிஸ்துவுக்குள் நமக்கு இருக்க வேண்டும். அவன் அப்படியே நம்பினான், கர்த்தர் அப்படியே அவனை பெருக பண்ணினார். இன்றைக்கும் இந்த ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் முழு நிச்சயமாய் நம்பி அவன் விசுவாச வல்லவனானது போல இன்றைக்கு நாம் ஏன் மாற முடியவில்லை? சோத்திரம். அவன் உடம்பெல்லாம் செத்து போச்சு. சோத்திரம். ஒரு ஹோப் இல்லை, நம்பிக்கை இல்லை. இன்னைக்கு அதே போல நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நம்பிக்கை விட்டு போகலாம். பயப்படாதீங்க. நம்மை அழைத்தவர், நமக்காக மரித்தவர், மரித்து 3ஆம் நாளிலே உயிரோடு எழுந்தவர் நம் பக்கத்தில் இருக்கிறார். அவர் நம்மளை நீதிமான்களாய் மாற்றியிருக்கிறார், பரிசுத்தவான்களாய் மாற்றியிருக்கிறார். ஆனால் அப்படினாலே அவர் நமக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை கொடுக்க அவர் வல்லமை உள்ள தேவனாய் என்பதை நீங்கள் முழு நிச்சயமாய் நம்பணும் இந்த காலவேளை. அதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு வாக்குத்தத்தம் பண்ணினவர் ஆபிரகாமுக்கு எப்படி செய்தாரோ அதே போல உங்களுக்கும் இந்த காலை வேளையிலே, இந்த புதிய மாசத்திலே, இந்த புதிய நாளிலே செய்வார். என்னென்ன ஆசீர்வாதங்கள் வேணுங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணி முழு நிச்சயமாய் நம்பி அந்த ஆண்டவருக்குள்ளே உங்களை ஒப்பு கொடுங்கள். அப்பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் செய்ய ஒரு ஆயத்தமாய் இருக்கிறார். அதை எடுத்துக்கொள்ளுங்கள். ஓ, சுகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஓ, ஒரு பெரிய ஒரு வல்லமை எடுத்துக்கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியின் மகிமை, அந்த வல்லமை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, ஓ, உங்களுக்கு என்னென்ன தேவை ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களால் நிரப்ப வல்லவர். அன்றைக்கு அவன் ஒரு என்ன ஆசீர்வாதத்தை பெற்றான் தெரியுமா? உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள் அதிகமாக. ஆனால் இப்பொழுதோ ஆவிக்குரிய சகல நன்மைகளை நிரப்ப இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலே இயேசு பிறந்த பின்பு, இயேசுவின் பாடுகளுக்கு பின்பு நமக்கு ஆவிக்குரிய சகல நன்மைகளால் நிரப்ப அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசத்தை முழுமையாக இன்னைக்கு நம்பும்படி கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். சற்று யோசனை பண்ணி பாருங்க. ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வசனங்களை கொடுத்தாரே, நிறைவேற்றி விட்டாரா? ஏன் நிறைவேற்ற அவர் முடியவில்லையா? இல்லை, நமக்கு விசுவாசம் இல்லை. விசுவாசத்தை 2 நாள் நம்புவாங்க, 3 நாள் விட்டுருவாங்க. இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், அந்த விசுவாசத்தை பாருங்க, அவன் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பினான். இன்றைக்கு நீங்கள் கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார் என்பது முழு நிச்சயமாய் இந்த காலையில் நம்பினார். இன்றையிலிருந்து உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்த வசனங்கள் எல்லாம் நிறைவேற ஆயத்தமாய் இருக்கிறது.
ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் கொடுக்க அவர் இந்த காலைவேளையில் ஆயத்தமா இருக்கிறார். நீங்கள் ஆயத்தமா இருக்கிறீர்களா? அவர் நம்ப ஆயத்தமா இருக்கீங்களா? அவர் விசுவாசிக்க ஒப்பு கொடுப்பீங்களா? இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் பாருங்க. தேவனும் இயேசு கிறிஸ்து மூலமாய் வருகிற சகல ஆசீர்வாதங்களும் உங்க வாழ்க்கையில் வந்து பலிக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். அதை கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார் என்பதை நீங்கள் முழு நிச்சயமாய் நம்பணும். நம்முடைய படிப்பு, நம்முடைய உலகத்தின் ஆடம்பரத்தினால, உலகத்தின் நம்முடைய தகுதியினால அல்ல, கிருபையினாலே அதை செய்கிறார். நம்முடைய படிப்பு பெரிய ஆளு, நான் பெரிய பணக்காரன், அதனால செய்யணும் அப்படிலாம் கிடையாது. அவருடைய ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி சுத்திகரித்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் ஆவிக்குரிய சகல நன்மைக்கும் நீங்கள் புது பாத்திரவான்களாக இருக்கிறீர்கள். அதை பெற்றுக்கொள்ள இந்த காலையிலே முழு நிச்சயமாக நம்புங்கள். ஆபிரகாமை காட்டிலும் அதிகமாக நம்புங்க. கர்த்தர் காலையில் உங்களை ஆசீர்வதித்து ஒரு பலுகி பெருக பண்ணுவார். என்னென்ன ஆசீர்வாதங்கள் வேணும் அதெல்லாம் நீங்கள் மனசுல சொல்லுங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் செய்ய அவர் ஆயத்தமாய் வந்திருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? ஆபிரகாமை காட்டிலும் அதிகமாய் விசுவாசிக்கணும். ஏன்னா நம்ம இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை கழுவப்பட்டிருக்கிறோம். அவன் விசுவாசித்து நடந்தான். பாருங்க, இன்னைக்கு நம்ம பாருங்க, நாமளும் இன்னைக்கு இயேசு கிறிஸ்து மூலமாய் வருகிற ஆசீர்வாதங்கள், பரலோகத்தின் ஆசீர்வாதங்கள், பூலோகத்தின் ஆசீர்வாதங்கள், எல்லா ஆசீர்வாதங்களும் பங்குள்ளவர்களாய் இருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. முழு நிச்சயமா நம்புங்க. வாக்குத்தத்தத்தில் வல்லவர், செய்ய அவர் வாக்குத்தத்தம் கொடுத்து எல்லாம் நிறைவேற்ற நம்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே ஆபிரகாம் முழு நிச்சயமா நம்பி உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது போல இன்னைக்கு நாங்கள் புதிய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கிற நாங்களும் ஆண்டவரே முழு நிச்சயமாய் நம்ப, உம்முடைய ஆண்டவரே பாடு மரணங்களை நாங்கள் நம்ப, விசுவாசிக்க, பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள, ஆவிக்குரிய சகல நன்மையை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே எங்களுக்கு நீ எல்லாம் செய்வீர் என்கிற நம்பிக்கையும் விசுவாசத்தையும் நீ கொடுக்கும்படி ஜெபிக்கிறோம். நாங்கள் முழு நிச்சயமாக நம்பி அதை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு ஒரு நல்ல ஆவிக்குரிய கண்களை திறந்து கொடுக்க ஜெபிக்கிறேன். கிருபைக்குள் மறையும். இன்றைக்கு வசனத்தை கேட்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க. பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலே ஒவ்வொரு மக்களும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சகல நன்மைகளினாலே ஆண்டவரை நிரப்பும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர், செய்ய வல்லவராக இருக்கின்ற முழு நிச்சயமா நம்புங்கள். கர்த்தர் அப்படியே இன்றைக்கு இந்த நாள் முதல் மாதம் முழுதும் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.